Hello மற்றும் நமஸ்கார் அனைவருக்கும். நான் dr. Megha Chaturvedi. உங்களுக்கு தடிப்புத் தோல் அழற்சி இருந்தால், உங்கள் மீட்பு தாமதமாகவோ அல்லது மெதுவாகவோ இருந்தால், எந்த காரணங்களுக்காக அது தாமதமாகும், எந்த இடங்களில் உங்கள் தடிப்புத் தோல் அழற்சியிலிருந்து விடுபடலாம். எனவே முதலில் மெதுவான மீட்பில் நாம் காணும் மிகப்பெரிய காரணம் உணவு ஆகும். நீங்கள் உணவை சரியாக பின்பற்றி, கட்டுப்பாடுகளை பின்பற்றி, அனுமதிக்கப்படாத உணவுகளை சாப்பிடாமல் இருந்தால் psoriasis விரைவாக குணமாகும் மற்றும் மீட்பு மெதுவாக இல்லை, அது விரைவானது. எனது நோயாளிகள் 23 மாதங்களில் அல்லது ஒரு மாதத்தில் அல்லது ஒரு வருடம் அல்லது 2 ஆண்டுகளில் கூட நலம் பெறுவதற்கான காரணம் இதுதான். அவர்கள் சிகிச்சையின் போது தங்கள் உணவுக்கு பங்களிக்க முடியாமல் போனதால். எனவே நான் உங்களிடம் கோரிக்கை விடுக்கிறேன், நீங்கள் பின்பற்றும் உணவை நல்ல மாற்று உணவுகளுடன் மாற்றியமைத்தால் நீங்கள் psoriasis நோயிலிருந்து அதிவிரைவில் மீண்டும் வருவீர்கள். எண் 2, கல்லீரல் சீரற்று போனது என்றால் LFT அளவுகள் அதிகரித்துவிட்டன. இதனால் சோரியாசிஸின் மீட்பு தாமதமாகிறது. இந்த வழக்கில் அதிகரித்த கல்லீரல் செயல்பாடுகள் குறையும் மற்றும் குறைபாடு மேம்படும். அதனால் நீங்கள் பிசோரியாசிஸில் மிக விரைவில் மீண்டும் குணமடைவீர்கள். மூன்றாவது, கட்டுப்பாடற்ற நீரிழிவு நோய். வணக்கம் மற்றும் நமஸ்காரம் அனைவருக்கும். நான் dr. Megha Chaturvedi. உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்து அது கட்டுப்படுத்தப்படாதிருந்தால் பிசோரியாசிஸில் உங்கள் குணமடைவதில் தாமதம் ஏற்படும். ஏனெனில் பிசோரியாசிஸுடன் கூடிய எந்த நீரிழிவு நோயாளியின் குணப்படுத்தும் செயல்முறையும் மெதுவாக இருக்கும். காரணம், உடலில் உள்ள இன்சுலின் எதிர்ப்பு கல்லீரல் செயல்பாட்டை பாதிக்கிறது. கல்லீரலின் செயல்பாடு பாதிக்கப்படும் போது உங்கள் இம்யூன் சிஸ்டம் சேதமடைகிறது மற்றும் இம்யூன் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் மீண்டும் வரும் அல்லது மெதுவாக குணமாகும். சுருக்கமாக, குணமடையும் செயல்முறை மெதுவாகும் மற்றும் நீங்கள் நீரிழிவை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்து, நோயாளிக்கு வைட்டமின் டி, B12 மற்றும் இரும்பு சத்துக்களில் மிகவும் குறைபாடு உள்ளது. பரிசோதனை செய்து வைட்டமின் டி, B12 மற்றும் இரும்பு அளவுகள் குறைவாக இருந்தால் அவற்றின் நிரப்பு தொகுதிகளை பயன்படுத்தி உங்கள் psoriasis நோயின் மீட்பில் முன்னேற்றம் காணலாம். மேலும் அது சரியான அளவில் இருந்தாலும் கூட அது குறைந்த அல்லது அதிக அளவில் உள்ளதா என்று நீங்கள் சரிபார்க்க வேண்டும். இது கீழ் மட்டத்தில் இருந்தால் சப்ளிமெண்ட்ஸை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் இம்யூன் சிஸ்டம் ஊக்குவிக்கப்படும், மீட்பு வேகமடையும் மற்றும் நீங்கள் குணமடைவீர்கள். இது ஒரு சேர்க்கை மருந்து மற்றும் அலோபதி மருந்து அல்ல. இந்த சத்துக்களின் குறைபாடு காரணமாக நோயாளியின் பதில்கள் தாமதமாகின்றன. நாம் அவற்றை உணவு மூலமோ அல்லது சத்துக்கள் மூலமோ பூர்த்தி செய்ய வேண்டும். psoriasis நோயின் மீட்சியில் மன அழுத்த நிலை மிகவும் முக்கியமானது. காரணம், நோய் குணமாகுமா என்ற கவலையில் நோயாளி எப்போதும் அழுத்தம் அடைந்திருப்பார். மக்கள் என்ன சொல்வார்கள்? எனக்கு இந்த நோய் வருமா?
அது குணமானாலும் நோயாளி இன்னும் அது மீண்டும் வரும் என்று உணர்கிறார். எனவே உங்கள் இதயம் மற்றும் மனதைக் கொண்டு உங்கள் நோயை எவ்வளவு அதிகமாக நீக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக நீங்கள் பிசோரியாசிஸிலிருந்து மீளலாம். மனநிலை ஸ்திரத்தன்மை மிக முக்கியமானது மற்றும் இந்த நிலையில் சரியான தூக்கம், லேசான உணர்வுகள் மற்றும் மகிழ்ச்சி மிக முக்கியமானவை. இதை நான் எப்படி செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். இது எப்படி செய்வது என்று யாரும் உங்களுக்கு கூற முடியாது. இதற்காக உங்கள் இயல்பில் psoriasis பற்றிய அறியாமையை நீங்கள் கொண்டு வர வேண்டும். மக்கள் என்ன சொல்வார்கள்? என்னால் பழக முடியாது. நான் மிகவும் உளவியல் அழுத்தத்தில் உள்ளேன். அரிப்பு, எரியும், உதிர்தல், வீக்கம், வீக்கம் காரணமாக உடல் புகார்கள் மிகவும் பொதுவானவை. இவை psoriasis இல் அதிகரித்து வரும் உடல் புகார்கள். நோய் குணமாகிவிட்டாலும் குணமாகுமா இல்லையா என்ற பதற்றம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். நீங்கள் நோயை மறக்க முடியாது என்று அர்த்தம். எனவே நீங்கள் நோயை எவ்வளவு அதிகமாக மறக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் மற்ற விஷயங்களில் ஈடுபடுவீர்கள், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் தியானம் செய்து, உடற்பயிற்சி செய்து, உங்கள் ஆற்றலை சரியான திசையில் செலுத்தினால் அது மன அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் நீங்கள் நோயிலிருந்து விடுபட முடியும் என்று நான் உணர்கிறேன். உங்கள் புணர்ச்சிக்கு தாமதம் இல்லாமல் குணமடைய வேண்டுமெனில் இந்த விஷயங்களை அனைத்தையும் பின்பற்றுங்கள். ஏனெனில் புணர்ச்சி என்பது மருந்துகள் மட்டுமே கொண்டு குணப்படுத்த முடியாத ஒன்று. மனஸ்திரத்தன்மை மிகவும் முக்கியமானது. இதனால்தான் நோயாளிகள் 1 அல்லது 2 மாதங்களில் குணமடைகிறார்கள். நோயாளிகள் மெதுவாக குணமடைவதால் 12 ஆண்டுகள் ஆகும். உங்கள் psoriasis விரைவில் குணமடைய வேண்டும் மற்றும் தாமதமாக கூடாது என்றால் நீங்கள் குறைபாடுகள் உள்ள இந்த விஷயங்களிலும் கூடுதலாக உழைக்க வேண்டும். நீங்கள் psoriasis ஐ எவ்வாறு குணப்படுத்துவது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தால் எனது குழுவை தொடர்பு கொண்டு உங்கள் psoriasis ஐ நிரந்தரமாக முடிக்கலாம். நன்றி மற்றும் பாதுகாப்பாக இருங்கள்.